கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இறை வார்த்தை லேவியராகமம் ஆறு பதிமூணு. பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. Leviticus six thirteen, A fire shall always be burning on the altar, it shall never go out என்று வாசிக்கிறோம். நிரந்தரமான தேவனுடைய பிரசன்னம், நிலையான பரிகாரம், தேவனுடைய கிருபை, அவருடைய இரக்கம் மாறாத ஒன்று, மறைந்து போகாத ஒன்று என்பதை வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். பலிபீடமாகிய நம்முடைய வாழ்க்கையின் மேலே, நம்முடைய இருதயத்திலே தேவன் ஆளுகிற அந்த சிந்தையிலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஒரு மனிதனை ஆட்கொண்டு வழிநடத்துகின்ற ஒரு அனுபவம் எப்பொழுதும் அவிந்து போகாமல் அந்த அக்கினி, தேவ ஆவியானவருடைய அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். தொடர்ந்து பலி ஏறெடுக்கிறதுனாலே மக்களுடைய நல்வாழ்வுக்காக அது பலி செலுத்தப்படுகிற, மக்களுடைய ரட்சிப்புக்காக, மக்களுடைய நல் கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அந்த பலிபீடத்தில் அக்கினி அவிந்து போகாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.